தற்பொழுது நாட்டில் பெரும்பாலானவர்கள் இந்த காய்ச்சல் தொடர்பாக ஒரு பயத்துடன் காணப்படுகின்றதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கடந்த மாதங்களாக டெங்கு நோய், அதே போன்று சிக்கன்குனியா போன்றவற்றினால் மக்கள் பலரும் பாதிக்கப்பட்டு இது தொடர்பாக இன்னும் இந்த சிக்கன்குனியா வேதனையுடன் தான் காணப்படுகின்றனர். அது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது செய்திகள் மூலம் இந்த இந்தியாவில், ஆசிய கண்டத்தில், தெற்காசியாவில் கோவிடின் தாக்கம் மீண்டும் தலை தூக்கி இருப்பதாகவும் இந்த கோவிடின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து சென்று கொண்டிருப்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்துதான் இலங்கையிலும் கூட இந்த நோயின் பாதிப்பு ஏற்பட்டு விடுமா, இதன் காரணமாக எங்களுக்கும் ஏதாவது பாதிப்புகள் வருமா என்கின்ற பயத்தில் காணப்படுகின்ற வேளையில் தான் இலங்கையிலும் இந்த கோவிட் தொற்று இனங்காணப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் கூட வெளிவந்திருக்கின்றன. எனவே இது தொடர்பாக மக்கள் உண்மையாக அச்சப்பட வேண்டுமா என்று பார்த்தால் அது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த வீடியோவினூடாக கதைக்க இருக்கின்றோம். கடந்த வாரங்களாக, கடந்த மாதங்களாக இந்த தெற்காசிய நாடுகளில் இந்த கோவிட் தொற்றின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகங்கள் வாயிலாக செய்திகளாக வெளியில் வந்திருந்தன. எனவே இதனை பார்வையிடுகின்ற போது இலங்கையிலும் இவ்வாறான நோய் தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றதா, இவ்வாறு இலங்கையிலும் கோவிட் தொற்றுக்கள் ஏற்பட்டால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதே போன்று சிலருக்கு காணப்பட்ட ஒரு பயம்தான் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற காய்ச்சல் அல்லது எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த இருமல் இந்த கோவிடின் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றதா என்றவாறான பல்வேறு தரப்பட்ட கேள்விகளுடன் மக்கள் காணப்பட்டனர். உண்மையாகவே இலங்கையில் கோவிட் இனங்காணப்பட்டிருக்கின்றதா என்பது தொடர்பாக கூட பலரும் தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். என்றாலும் கூட அண்மையில் நேற்று நேற்றைய முன்தினம் செய்து கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின்படி அண்மை காலமாகவே வைத்தியசாலைகளில் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த கோவிட் தொடர்பாக மேற்கொள்ளப்படுகின்ற பி சி ஆர் பரிசோதனைகள் கூட அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இதன் போது இலங்கையிலும் இந்த கோவிடின் தற்பொழுது ஆசிய நாடுகளில் காணப்படுகின்ற இந்த கோவிடின் ஒரு திரிவு இலங்கையிலும் இனங்காணப்பட்டிருப்பது சுகாதார அமைச்சின் மூலமாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே இது தொடர்பாக நாங்கள் மீண்டும் அந்த கடந்த இருண்ட யுகம் போல் பயப்பட வேண்டுமா என்று பார்த்தால் இல்லை என்றே கூற வேண்டும். குறிப்பாக இவ்வாறான கோவிடுகள் போன்ற பேண்டமிக்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் பண்டைய காலங்களிலும் கூட இவ்வாறான பேண்டமிக்கினை தொடர்ந்து விரிவாக்கப்பட்ட இந்த வைரஸ் தொற்றுக்கள் நாளடைவில் காலத்துக்கு காலம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன.
நாங்கள் இந்த கோவிடை மாத்திரமல்லாமல் இது போன்ற சுவாச பிரச்சினைகளை ஏற்படுத்துகின்ற பல்வேறு தரப்பட்ட வைரஸ்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாகத்தான் வைரஸ் காய்ச்சல்கள், வைரஸினால் ஏற்படுகின்ற இருமல் நிலைமைகள் போன்றன ஏற்படுகின்றன. எனவே இது இன்ஃபுளுன்சாவாக இருக்கலாம், கோவிடாக இருக்கலாம், அதே போன்று வேறு ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸாக இருக்கலாம். அதே போன்று பல்வேறு தரப்பட்ட வைரஸ்களினால் இவ்வாறு காலத்துக்கு காலம் வைரஸ் காய்ச்சல்கள் ஏற்படுத்தப்பட்ட வண்ணம் தான் இருக்கின்றன. நாங்கள் இப்பொழுது பயப்படுகின்ற காரணம் இந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபதுகளில் ஏற்பட்ட ஒரு பாரிய பேண்டமிக்கின் காரணமாக ஏற்பட்ட நிலைமைகள் மீண்டும் ஏற்பட்டு விடுமா என்கின்ற அச்சத்தில் தான் காணப்படுகின்றன. என்றாலும் கூட தற்பொழுது இனங்காணப்பட்டிருக்கின்ற இந்த திரிபு பெரிய அளவில் எந்த விதமான உயிராபத்தையும் ஏற்படுத்தாத ஒரு திரிவாகவே கருதப்படுகின்றது. சாதாரணமாகவே அவ்வாறுதான் ஆரம்ப கட்டத்தில் மிக வீரியமாக இருந்த இந்த வைரஸ்கள் காலப்போக்கில் வீரியம் குறைந்த பல்வேறு தரப்பட்ட திரிவுகளாக திரிபடைந்து இந்த மனிதர்களில் நோய்களை ஏற்படுத்துகின்றன. இதற்கு எதிராக மனிதர்களின் உடலில் கூட அந்த நோய்களுக்கு எதிராக போராடக்கூடிய நிருப்பீடனம், நோய் எதிர்ப்பு சக்திகள் கூட இயற்கையாகவே ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இதுதான் வளமை. இந்த கோவிடின் நிலைமையும் இவ்வாறுதான். கோவிடுக்கு எதிராக நாங்கள் ஏற்கனவே வேக்சின்கள் போடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல்வேறு தரப்பட்ட திரிவுகளுக்கு இந்த மனிதர்கள் முகங்கெடுப்பதன் காரணமாக இதற்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்திகளும் கூட எங்களுடைய உடம்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வைரஸ் இலங்கையில் இனங்காணப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக பெரிதாக அச்சப்பட தேவையில்லை, பீதியடைய தேவையில்லை என்பதே எங்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்றாலும் காலப்போக்கில் எதிர்காலத்தில் இந்த நோய் நிலைமைகளின் வீரியங்கள், இந்த நோய் நிலைமைகளின் பரவல்கள் தொடர்பாக விரிவாக ஆராய்ச்சிகள், பரிசோதனைகள் இடம்பெறுகின்றது. எனவே எந்த நிலையில் இந்த நிலைமைகள் மோசமடைகின்ற சந்தர்ப்பங்களில் இது தொடர்பாக சுகாதார அமைச்சின் மூலமாக உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளிவர காத்திருக்கின்றன. எனவே இதன் போது இந்த சுகாதார தகவல்களை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய நாள் நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த கோவிடை போலவேதான் தற்பொழுது காணப்படுகின்ற இந்த சுவாச நோய்கள், கோவிடாக பெயரை வைத்துக் கொண்டால் இந்த சுவாச பிரச்சனையுடன் காணப்படுகின்ற காய்ச்சல்கள் காணப்படுகின்றது. எனவே காய்ச்சல், இருமல், தடிமல் போன்றவாறான நோய் அறிகுறிகள் தான் இந்த கோவிடின் மூலமும் ஏற்படுத்தப்படுகின்றது. எனவே இதனை நாங்கள் முறையான வைத்தியரை அணுகி சிகிச்சைகள் பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இதனை இலகுவாக கட்டுப்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. முக்கியமான விடயம் இது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய சுகாதார நடவடிக்கைகளை முறையாக பேணுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் தாக்கம் உங்களுக்கும் ஏற்படுவதிலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதற்கு நீங்கள் இன்றிலிருந்து அனைவரும் மாஸ்க் அணிந்துதான் செல்ல வேண்டும் என்று பார்த்தால் அவ்வாறு தொடர்ந்து அனைவரும் மாஸ்க் அணிந்து செல்ல வேண்டிய கடப்பாடு தற்போது விதிக்கப்படவில்லை.
வேக்சினை தொடர்ந்து நோய் எதிர்ப்பு சக்திகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது காணப்படுகின்ற வைரஸின் திரிவு கூட ஒரு பலம் குறைந்த ஒரு திரிவாகத்தான் காணப்படுகின்றது. எனவே அனைவரும் மாஸ்க் போட வேண்டிய அவசியம் என்று காணப்படுவதில்லை. சாதாரணமாக உங்களுக்கு சுவாச பிரச்சனைகள், சுவாசம் தொடர்பான தடிமல்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அடிக்கடி கைகளை கழுக வேண்டும். உங்களுடைய மூக்கு அல்லது சளிகளை துடைப்பதற்காக டிஷ்யூ வகைகளை பயன்படுத்த வேண்டும். சமூகத்தில் மக்கள் மத்தியில் தும்முகின்ற போது முறையான அங்கீகரிக்கப்பட்ட சுகாதார நடைமுறைகளை கையாள வேண்டும். அடிக்கடி கைகளை சவர்க்காமிட்டு கழுக வேண்டும். உங்களுக்கு நோய் அறிகுறிகள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில், இருமல்கள் தும்மல்கள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் சமூகத்துக்கு சென்று மற்றவருக்கும் இந்த நோயை பரப்புகின்ற நடவடிக்கையிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நோய் தொற்று உள்ளான ஒரு நபருடன் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை கடைபிடிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு இந்த நோய்கள் ஏற்படுவதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று உங்களுக்கு தற்செயலாக இந்த நோய் ஏற்பட்டால் அதிகமாக நீராகாரத்தை பெற்றுக்கொண்டு அதிகமாக நீர்களை அறிந்து ஹைட்ரேஷன் செய்து உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். முறையான வைத்தியரை அணுகி வைத்திய ஆலோசனை பெற்று உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த நோய் அறிகுறிக்கு, இந்த நோய்க்கு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் இலகுவாக கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியதான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதை விட்டுவிட்டு மீண்டும் பீதி அடைந்து அலறி அடித்துக் கொண்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ச்சியாகவே சுகாதார தரப்பினரினால் இது தொடர்பான தகவல்கள் வெளிப்படுத்தப்படும். எனவே இந்த தகவல்களுக்கு ஏற்ப உங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்வதன் மூலமாக இந்த நோய்களிலிருந்து இலகுவாக பாதுகாப்பு பெறக்கூடியதாக இருக்கும். இருமல், காய்ச்சல் அனைத்து காலங்களிலும் காலத்துக்கு காலம் காலநிலைகள் மாறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த இருமல்கள், காய்ச்சல்கள், தடுமல்கள் ஏற்படுத்த தான் இருக்கின்றன. இந்த வைரஸ்கள் சார்ஸ் குரூப் வகை வைரஸ்கள் பல்வேறுபட்ட திரிவுகள் காணப்படுகின்றன, பல்வேறுபட்ட வைரஸ்கள் காணப்படுகின்றன. எனவே காலத்துக்கு காலம் இவ்வாறான வைரஸ் நோய்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அதற்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டும் தான் இருக்கின்றோம். அதை விட்டுவிட்டு வீணாக பதற்றமடைந்து பீதி அடையாமல் முறையான சுகாதார நடைமுறைகளை கையாண்டு இந்த நோயிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய Dr. Anfas Farook YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.